ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு appam ஒன்று தான் செய்து காட்ட போகிறேன். appam பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக செய்வினோம். நிறைய விதமாக வந்து appam செய்யலாம். அதில் வந்து நான் இன்றைக்கு ஒரு விதமாக உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்களன்னு சொன்னால் நான் appam செய்கிறதுக்கு பாசுமதி அரிசி தான் எடுத்திருக்கிறேன். ஒரு கப் பாசுமதி அரிசி எடுத்து அதை வந்து ஒரு நாலு மணித்தியாலம் ஊற வைக்க போகிறேன். appam பார்த்தீங்களன்னு சொன்னால் பெரும்பாலும் பச்சை அரிசியில் தான் செய்வினோம். வெள்ளை பச்சை அரிசி இல்லைன்னு சொன்னால் சிவத்த பச்சை அரிசியில் செய்வினோம். நான் வந்து இன்றைக்கி பாசுமதி அரிசியில் ட்ரை பண்ண போகிறேன். இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் பாசுமதி அரிசியில் செய்கிறது. இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் நான் நாலு மணித்தியாலம் ஊற வச்ச பாசுமதி அரிசியை நல்ல வடிவாக கழுவிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இதுக்குள்ளே வந்து தண்ணி விட்டு தான் நான் அரைக்க போகிறேன். தண்ணி பார்த்தீங்களன்னா நிறைய விட தேவையில்லை. அரிசிக்கு மேலால் கொஞ்சம் நின்றா காணும். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் நான் அரிசியை வடிவாக அரைச்சிட்டேன். அந்த அரிசியை வந்து கையில் தொட்டு பார்த்தீங்களன்னு சொன்னால் மணல் மாதிரி இருக்கும். அந்த பதம் வந்து கணக்கான பதம். இப்போ நான் அரைச்ச அரிசி மாவை ஒரு கிண்ணத்துக்குள்ளே ஊற்றிக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காயின் இளநி வந்து தேவை. இந்த தேங்காயை உடைச்சிட்டு நான் இப்போ இளநியை வந்து புரிம்பாக எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு பான் துண்டுன்னு எடுத்துருக்கிறேன். அந்த பானின் கரை பகுதியை வந்து கையால் பிச்சுட்டு அந்த பான் துண்டை சின்ன சின்னனாக பிச்சு அந்த இளநிக்குள்ளே வந்து ஊற வைக்க வேணும். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்களன்னு சொன்னால் காணும். நாங்கள் வந்து appam மாவோட இந்த பானையும் இளநியையும் சேர்த்தோம்னு சொன்னால் அந்த appam மாவு வந்து சீக்கிரமாகவே வந்து புளிச்சிடும். அதுக்காண்டி தான் வந்து இதை சேர்க்கிறது. இங்கே வெளிநாட்டில் வந்து குளிர்காலங்களில் வந்து அவ்வளோவா வந்து புளிக்காது அப்பம்மா. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்களன்னு சொன்னால் சீக்கிரமாகவே வந்து புளிச்சிடும். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி ஊற வச்சேன் நான். அதுக்கு பிறகு அந்த பான் துண்டை கையால் நல்ல வடிவாக இளநியோடு சேர்த்து பிசைஞ்சு கொள்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்களன்னா நாங்கள் ஏற்கனவே அடித்து வச்சிருக்கிறோம் தானே அந்த அரிசிமா, அதில் வந்து ஒரு கரண்டி எடுத்து ஒரு கஞ்சி மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு இந்த அரிசி மாவில் வந்து கொஞ்சத்தை விட்டுக்கொள்கிறேன். இந்த அரிசி மாவோட வந்து ஒரு காக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சி கொள்ள வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கஞ்சி ரெடி ஆகிட்டுது. இது வந்து கொஞ்சம் ஆறணும். ஆறினதுக்கு பிறகு நாங்கள் அந்த மாக்கலவையோடு இதை சேர்த்து கொள்ளலாம். இது நாங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற அரிசிமா. இதோட வந்து நாங்கள் காய்ச்சி வச்சிருக்கிற கஞ்சி, மற்றது இளநியோடு சேர்த்து பிசைஞ்சு வச்சிருக்கிற பான் கலவை எல்லாத்தையும் வந்து சேர்த்து கொள்ளுவோம்.
அதுக்கு பிறகு அரைக்கப் அளவுக்கு அவிச்ச கோதுமை மாவும் அரைக்கப் அளவுக்கு அவிக்காத கோதுமை மாவும் சேர்த்து இது எல்லாத்தையும் கையால் கட்டிகள் இல்லாமல் நல்ல வடிவாக பிசைஞ்சு கொள்ள வேணும். இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாதவாறு நல்ல வடிவாக பிசைஞ்சு கொள்ள வேணும். இப்போ வந்து நான் இந்த அப்பமாவுக்கு வந்து உப்பு சேர்க்கையில், அது வந்து நான் பிறகு புளிச்சதுக்கு பிறகு தான் சேர்ப்பேன். இப்போ வந்து இந்த மாவை மூடி நாங்கள் புளிக்க வைக்க வேணும். இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் வச்சிங்களேன்னு சொன்னாவே நல்லா புளிச்சிடும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முதல் நாள் பின்னேரம் செய்து வச்சிங்களேன்னு சொன்னால் அடுத்த நாள் காலமாக சுடுறதுக்கு வந்து ஓகேவாக இருக்கும். நான் வந்து முதல் நாள் பின்னேரம் செய்து வச்சேன். நான் இது வந்து அடுத்த நாள் காலமை பாருங்க இவ்வளவு வடிவாக புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்குதுண்டு. நான் வந்து ஈஸ்ட் எதுவுமே சேர்க்கையில், ஆனால் நல்லாவே புளிச்சு வந்திருக்குது. நாங்கள் வந்து இளநீ, பான், கஞ்சி எல்லாம் சேர்த்தபடியால் தான் இந்த மா வந்து நல்லா புளிச்சு வந்திருக்குது. அதோடு வந்து இங்கே இப்போ பெருசாக வெக்கையும் இல்லை, குளிர் தொடங்கிடுது கொஞ்சம் வந்து. அப்படி இருந்துமே நல்லா பொங்கி வந்திருக்குது. இந்த அப்பம்மா கலவை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்தளவு திக்காக இருந்துச்சுன்னு சொன்னால் appam வந்து சுடையலாது. அதால் இந்த அப்பம்மா பதத்துக்கு வர அளவுக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்து இதை வந்து கலந்து கொள்கிறேன். அதோட வந்து தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்துருக்கிறேன். இதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் தேக்கரண்டி அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்திருந்தேன் நான். அது வந்து வீடியோவில் எடுபடையில் அதையும் சேர்த்து நல்ல வடிவாக கலந்து கொண்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் appam சுட்டுக்கொள்ளலாம். நான் வந்து இன்றைக்கு paal appam தான் சுட போகிறேன். அதுக்காண்டி வந்து நல்ல திக்கான பால் எடுத்திருக்கிறேன். நான் வந்து டின்னில் வர பால் தான் எடுத்தேன். நீங்கள் வேணுமெண்டா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதோட வந்து தேவையான அளவு சீனி போட்டுட்டு இதை வந்து நல்ல வடிவாக கலந்து வச்சுக்கொள்ள போகிறேன். அதோட வந்து கொஞ்சமாக வந்து உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போ வந்து இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. இனி வந்து நான் appam சுட போகிறேன். நான் வந்து இன்றைக்கு ஒரு நான்ஸ்டிக் அப்பச்சட்டி தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தது தான். இதில் வந்து மாவை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றினீங்கன்னு சொன்னால் கணக்காக இருக்கும். அப்பச்சட்டி வந்து நல்லா சூடானதுக்கு பிறகு மாவை விட்டீங்கன்னு சொன்னால் தான் appam வந்து சரியான முறையில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் appam மாவை விட்டுட்டு அது வந்து கொஞ்சம் காஞ்சதுக்கு பிறகு அதுக்குள்ளே வந்து ஒரு மூன்று கரண்டிக்கு வந்து தேங்காய் பால் விட்டுக்கொள்கிறேன். தேங்காய் பாலை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வையுங்கோ. அடுப்பை வந்து நல்ல குறைவான தீயில வச்சுக்கொள்ளுங்கோ. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் appam வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. சைட் எல்லாமே நல்லா மொறு மொறுப்பாக வந்திருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல பால் எல்லாம் வந்து வடிவாவிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்குது. இது வந்து நான்ஸ்டிக் அப்பச்சட்டி என்றபடியாக நல்ல ஈஸியாகவே வந்து appam வந்துட்டுது. பாருங்கோ இவ்வளவு சூப்பராக வந்திருக்குதாண்டு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கோ, ரொம்பவே சூப்பராக வந்து appam வரும். இப்போ வந்து இதே மாதிரி இன்னும் ஒரு appam உங்களுக்கு சுட்டு காட்டுறேன். நீங்கள் வந்து இந்த பாலுக்கு பதிலாக அதுக்குள்ளே வந்து முட்டையும் ஊற்றி கொள்ளலாம், முட்டை அப்பமும் செய்து கொள்ளலாம். நான் வந்து இன்றைக்கு தனியாக பாலப்பம் மட்டும்தான் செய்திருந்தேன். நான் appam வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுது. நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கோ. பாசுமதி அரிசியில் செய்த appam வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்கள்டையும் வந்து வீட்டில் பாசுமதி அரிசி இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சைட் பக்கமெல்லாம் பாருங்க, நல்ல மொறு மொரண்டு வந்திருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.